ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் சார். உலகநாயகனாவே மிகப்பெரிய நடிகர், உலகத்தரத்துக்கு சவால் விடக்கூடிய மிகப்பெரிய தமிழ் நடிகர் அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. அவருடைய ரீசெண்டான படம் இந்தியன் 2 வந்து செக்கப்போடு போட்டுட்ருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா தான் எடுத்துகிட்ருக்காங்க. சில பேர் தப்பாக விமர்சனம் பண்ணுறாங்க. கடவுளே திட்டுறவங்க, நேருஜியே திட்டுறவங்க, காந்திஜியே திட்டுறவங்க, அப்புறம் இவருடைய ஆக்டிங்கை பற்றி திட்ட மாட்டாங்களா? படம் சரியில்லைன்னு சொல்ல மாட்டாங்களா? சரி, அது அடுத்த விஷயம். கமல் சாருடைய ஜாதக பலன் எப்படி இருக்குது, எந்த கிரக அமைப்பு அவரை இந்தியாவினுடைய ஏன் உலகத்தினுடைய மிக சிறந்த நடிகர் ஒருவர் ஆக்கியது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். சினிமா இண்டஸ்ட்ரி, கலைத்துறை அப்படின்னாவே சுக்கிரன் தான். குறிப்பாக துலா லக்னம் அல்லது ரிஷப் லக்னம், இதுதான் லீடிங். அது அமிதாப்ஜியாக இருந்தாலும் சரி, ரித்திக் ரோஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சினிமா நட்சத்திரமாக இருந்தாலும் துலா ராசி லக்னமாக இருப்பாங்க அல்லது ரிஷப ராசி அல்லது லக்னமாக இருப்பாங்க, அவ்வளோதான். உலகநாயகன் அவர்கள் துலா லக்னம். உலகநாயகன் கமல் சார் வந்து சிவாஜி கணேசன் சார் போலவே துலா லக்னம் தான். லக்னத்திலே சனீஸ்வர பகவான் உச்சபலம், சசயோகம். நடிகர் தனுஷ்க்கும் இதே போல் ஒரு அமைப்பு தான். லக்னத்தில் சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்று சசயோகம் பெற்றிருந்தாவே அவங்க அதீத புத்திசாலி, அதீத திறமசாலி. அவங்க எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அதில் முழு மூச்சாக டெடிக்கேஷனாக இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, மிகப்பெரிய பொருள் ஈட்டுவாங்க. அதனுடைய அடிப்படையில் நடிகர் தனுஷும் பெரிய அளவில் நல்லபடியாக ஆக்ட் பண்ணுறாரு. அதே போல் உலகநாயகன் கமல் சார் பெரிய நடிகர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் லக்னத்தில் உச்சபலம் பெற்ற சனீஸ்வர பகவான் சசயோகம். ரெண்டாவது சுக்கிர பகவான். அவருக்கு பணம் எந்த துறையிலேருந்து வரும்? அதாவது சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்றால் மிகப்பெரிய தொழில் ஈடுபாடு, டெடிக்கேஷன் அப்படின்றது கன்ஃபார்ம். துலா லக்னன்றதால கலை சம்மந்தமான யோகம் உடையவர் அப்படின்றதும் கன்ஃபார்ம். இந்த லக்னாதிபதி சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கார்? குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில். ஸோ இவருக்கு தனம் சினிமா இண்டஸ்ட்ரி மூலமாக வரும் அப்படின்றது விதி. மூணாம் வீட்டில் ராகு, தைரியமானவர், தன்னுடைய கருத்தை எப்பவுமே போல்டாக சொல்லக்கூடியவர், தைரியம் தன்னம்பிக்கை விடாமுயற்சியுடையவர், இனம் கடந்தவர், மொழி கடந்தவர். ஏன்னா நான்லாம் நார்த் இந்தியாவில் இருக்கும்போது மட்ராசி மட்ராசின்னு மட்ராசினாவே எல்லாத்தையும் கிண்டல் அடிப்பாங்க. ஆனால் அந்த வட இந்தியர்களுக்கு பிடிச்ச ஒரே நடிகர் கமல் சார். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் கமல் சாருடைய மிகப்பெரிய தகுதி திறமை என்ன அப்படின்னு.
இதுக்கு செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்றிருக்கார். தனாதிபதி செவ்வாய் 4ஆம் வீட்டில் உச்சபலம் பெற்றதால் நிறைய நிலபுலன், வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கைலாம் சேரும். நல்ல தன சேர்க்கை ஏற்படும். ஏன்னா தனாதிபதி உச்சம்னாவே பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. 6ஆம் வீட்டில் சந்திரன், சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் 6ல் தான் சந்திரன், இவருக்கும் 6ல் தான் சந்திரன். 6ல் சந்திரபகவான் இருந்தாவே கடல் கடந்த பயணம், கடல் கடந்த ரசிகர்கள், கடல் கடந்த சொத்து, கடல் கடந்த பேக்ரவுண்டு அப்படின்னு இனம் கடந்து, மொழி கடந்து, தேசம் கடந்தும் ரசிகர்கள், வருமானம், லாபம் எல்லாம் ஏற்படும். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறதால இவர் கொஞ்சம் ஆத்திகவாதியாக இருந்தாலும் மக்களுக்கு தொண்டு செய்கிறது தான் ஆன்மீகம் அப்படின்னு நம்புறவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற கருத்தை தான் இவர் சொல்லிட்டு வர்றார். ஸோ இவர் ஒரு மறைமுகமான ஆன்மீகவாதி தான், ஒன்றும் தப்பு கிடையாது. 10ல் குருபவன் உச்சம், 3க்கு அதிபதி 6க்கு அதிபதி 10ல் உச்சம். குருபவன் உச்சபலன் பெற்றாவே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு அப்படி இருப்பாங்க. ஜென்யூனான கேரக்டராக இருப்பாங்க. அடுத்தவங்களை கீழே தள்ளி நாம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு எப்போவுமே நினைக்க மாட்டாங்க. மனசில் எது பட்டுன்னு போகிறதோ அதை டக்குன்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தார். அதாவது செக்ஸ் எஜுகேஷன் அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்தணும். அதே போல் ப்ராஸ்டியூஷனே வந்து பப்ளிக் ஆக்கிட்டால் தேவையற்ற ரேப்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, தன்னுடைய மனசில் எது சரி அப்படின்னு படுதோ அது மக்கள் வந்து கிண்டல் அடிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கேலி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இதுதான் சரி, இதை பண்ணால் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு வெளிப்படையாக தைரியமாக தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடியவர். புதுமை விரும்பி இருப்பாங்க. இந்த பழமைவாதம், பழமையை ஃபாலோ பண்ணுறது அதெல்லாம் இவருக்கு பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போல்டாக சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இவருக்கு இருக்குது. ஸோ குருபவன் வந்து உச்சபலன் பெற்றதால் ரொம்ப ரொம்ப ஜென்யூனான கேரக்டர் இவர். அதே போல் குரு பகவான் சுக்கிரனை பார்க்குறதால கலைத்துறையில் பாப்புலராக இருக்கார். ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, குரு பகவான் எந்த கிரகத்தை பார்க்குறாரோ அந்த ஆதிபத்தியத்தில் அவங்க பிரபலமாக விளங்குறாங்க. கலைஞருக்கு குருபகவான் சூரியனை பார்க்குறார். ஸோ பாலிடிக்ஸில் அவர் மிகப்பெரிய புகழ் பெற்றார். அதே போல் இவருக்கு கலைக்குரிய நாயகனாகிய சுக்கிர பகவானை குரு பார்க்குறதால சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய பிரபலமானார். அதே போல் செவ்வாயை குரு பார்க்குறதால நிறைய சொத்து சேரும். நிறைய நிலபுலன், வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கலாம் நிறையவே இருக்குது. ஏன்னா 70 வயசு ஆனாலும் 69 70 வயசு ஆகுது, இருந்தாலும் 30 கோடி கிட்ட சேலரி வாங்குறாரு. நிறைய சொத்து சேர்க்கை இருக்குது. நல்ல அதிர்ஷ்டக்காரர் தான். அதற்கு மிக முக்கிய காரணம் குரு பகவான் சுக்கிரனை பார்த்தது, உச்சபலன் பெற்ற இந்த செவ்வாயை குரு பார்த்தது, மிகப்பெரிய குரு மங்கள யோகம். அதே போல் சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதிபத்திய யோகம். இவர் கம்மியான படிப்பு தான் படிச்சிருக்கார். ஆனால் யூஎஸ் ஆக்சென்ட்டில் ஸ்டைலிஷாக இங்கிலீஷ் பேசுவார்.
மிகப்பெரிய டிகிரி படித்தவங்க கூட இந்த அளவுக்கு ஸ்டைலிஷாக இங்கிலீஷ் பேச முடியாது. அதே போல் சனீஸ்வர பகவான் புதனோட சேர்ந்து மிகப்பெரிய நுண்ணிய அறிவு பெற்றவர். ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன நியூ அப்டேட்டோ எல்லாமே இவருக்கு தெரியும். இப்படி பலவிதமான யோகத்தையும் லாபத்தையும் அடையக்கூடிய அமைப்பு இவருக்கு சிறப்பாக இருக்குது. நீண்ட ஆயுள் இருக்குது. 90 வயசுக்கு மேலே ஆயுள் இருக்குது. 90 94 வயசு வரைக்கும் ஆயுள் இருக்குது அவருக்கு. ஏன்னா சனீஸ்வர பகவான் உச்சபலம் பெற்றிருக்கார். அதே போல் எலும்புக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் உச்சபலம் பெற்ற சனீஸ்வர பகவானுடன் சேர்ந்து நீச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கார். அதனால் அரசியலில் ஸ்டார்டிங்கில் இவருக்கு தோல்வி வந்தாலும் மறைமுகமாக அரசியலில் இவருக்கு எதிர்காலத்தில் யோகம் பதவி இருக்குது அப்படின்றத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சூரிய பகவான் வந்து நீசம் பெற்றிருக்கார். இந்த நீசம் பெற்றதால் இவர் ஆரம்ப கட்டத்தில் தோல்வி சந்திச்சிட்டார். அதே போல் உச்சபலம் பெற்ற சனீஸ்வர பகவானுடைய பவரை சூரிய பகவான் வாங்கியிருக்கிறதால நீச்ச பங்கம் பெற்று எதிர்காலத்தில் மறைமுகமான மிகப்பெரிய அரசாங்க பதவி இவருக்கு காத்துட்ருக்கு அப்படின்றது தெள்ள தெளிவாகுது. ஸோ இது மிகப்பெரிய ராஜயோகம். தனாதிபதி உச்சபலம் பெற்றது பெரிய யோகம். கலைக்கு காரகனாகிய சுக்கிரனை குரு பார்க்கறது பெரும் யோகம். பாப்புலாரிட்டிக்கு, நேர்மைக்கு, நீதிக்கு, நியாயத்துக்கு பேர் போன குருபவன் உச்சபலம் பெற்றது பெரும் யோகம். புத ஆதிபத்திய யோகம், சனீஸ்வர பகவான் உச்சம் பெற்று சசயோகம், இப்படி பல யோகங்கள் அமைப்பெற்ற ஜாதகம் இந்த ஜாதகம். அதே போல் தைரிய ஜெயஸ்தானத்தில் வீரியஸ்தானத்தில் ராகு பகவான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் பெற்றதால் பிற மதம் பிற மொழிக்காரங்க அந்நிய தேசத்தின் மத்தியிலையும் இவருக்கு மிகப்பெரிய கௌரவம், பட்டம், பதவி, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். இப்படி பல விதமான யோகத்தையும் பெற்றதான் இவருடைய ஜாதகம். அதே சமயத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. நேரடியாக பார்த்தா குரு பகவான் வந்து 10ல் இருக்க மாதிரியும் சந்திரன் 6ல் இருக்க மாதிரியும் தோணும். ஆனால் கணக்குப்படி குரு பகவான் 6ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றதாகவும் அதே போல் சந்திர பகவான் 10ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றதாகவும் கொண்டு நம்ம பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே விடை கிடைக்கிது. ஸோ குரு 6ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றதால் இவருக்கு நிறைய எதிரிகளும் இருப்பாங்க. எதிரிகளால் ட்ரபுளும் இருக்கும். எதிரிகளை ஓவர்டேக் பண்ணி ஜெயிப்பார். அதே போல் 10ஆம் வீட்டில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றதால் கடல் கடந்த மிகப்பெரிய அங்கீகாரம் இவருக்கு ஏற்படும். அது மிகப்பெரிய சினிமா விருதாக இருக்கக்கூடும் வாய்ப்பு இருக்குது. இப்படி பலவிதமான யோகத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட அமைப்பையும் பெற்றது தான் திரு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். அவர் நீடூடி வாழ இறைவனர்களால் வாழ்த்துகிறேன். நன்றி.